ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். எங்களுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பார்க்க போகிறோங்க. அதாவது ராசி அடிப்படையில் தான் பலன்களை சொல்லிகிட்ருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இதில் லக்ன அடிப்படையில் பலனை சொல்ல போகிறோம். 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு அதிசாரம் பெறுவதால் எந்தெந்த லக்னத்திற்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு லக்னமாக பார்க்கலாம். மீன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். இந்த லக்னாதிபதி குரு தான். இந்த லக்னாதிபதி போய் 5ல் போய் உட்காந்து உச்சமடைகிறார். இப்போ 1 இது 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அந்த அதிபதி உச்சமடைவது சிறப்பு, லக்னாதிபதி உச்சமடைவது சிறப்பு. இப்போ மொத்தத்தில் இந்த மீன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு அதிசாரம் பெறுவதால் அதிகமான பலன்களை பார்க்க போகிறீர்கள், பெறப்போகிறீர்கள், சந்தோஷம் அடையப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி இருந்தாலும் கூட லக்னம் இது சனி ஏழரை சனின்னு சொல்ல முடியாது. இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு பெருகும். உச்சம் பெற்று லக்னத்தையே பார்க்கிறார். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் உண்டு. வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு சிறப்பாக இருக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். நினச்சதை சாதிக்க முடியும்.
பத்துக்குடையவன் உச்சம். புதுசாக படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகலாமா அல்லது தொழில் பண்ணலாமா? ஒரு ஜோசியரை அணுகி அவர் என்ன சொல்கிறாரோ, வேலைக்கு போனால் வேலைக்கு போகலாம், இல்லை தொழில் பண்ணால் தொழில் ஆரம்பிக்கலாம். ரொம்ப சிறப்பாக செல்லும், சாதிக்கும் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வளர்ச்சி, பிரம்மாண்டம் இதெல்லாம் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்கும். நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அறநிலைத்துறையில் பணியாற்றுபவர்கள், ஆலயங்களில் வழிபாடு செய்பவர்கள், ஆலயங்களில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். நீதித்துறை அதில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான காலம், நேரம். குரு பார்வை கோடி நன்மை. 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு சீக்கிரமாகவே அந்த குரு பகவான் திருமணத்தை நடத்தி வைப்பார். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான ஒரு சூழல், தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். அது உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சரித்திரம் படிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா லக்னம் சிறப்படைகிறது. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் சிறப்படைகிறது. ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்னு போகலாம், தான தர்மங்கள் செய்யலாம், நன்கொடைகள் வழங்கலாம், கோயில் குளங்களுக்கு நல்ல உங்களாலான ஒரு நிதி வழங்குவீர்கள் அப்படின்னு சொல்லணும். தந்தையால் நன்மைகள் நடக்கும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. மற்றபடி சாதிக்கும் நேரம் வந்தாச்சு, சரித்திரம் படிக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் நடக்கும், புத்திர பேறு கிடைக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு உயர்வான நிலை நிச்சயமாக ஏற்படும். குலதெய்வத்துடைய பிளஸ்ஸிங் 100% கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 1, 5, 9 குரு, 5ல் குரு இருக்கார், கெஞ்சினாலும் கிடைக்காது. 9ஆம் இடத்தை பார்க்குறார், லக்னத்தை பார்க்குறாருன்னா இதை விட வேறு என்னங்க சிறப்பு வேணும்? இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு அதிசாரம் பெறுவதால் 90 விழுக்காடு நன்மைகள் நடக்கும். இப்போ குரு தசையோ குரு புத்தியோ நடந்தால் இன்னும் சிறப்பு. பழமொழி பாலில் விழுந்த கதையாக இருக்கும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.